இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது மாதிரி கதைகள் நம்மளுக்கு நம்ம சேனல்ல தினம் தினம் போடப்படும். இவங்களுடைய பெயர் கார்த்திக். இவர் இப்பதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுட்டு ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு ஒரே பையன், அதனால அப்பா அம்மா அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா உசுறு. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் தனக்கு தன்னுடைய வீட்டுக்கும் சரி அவங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி வந்து அத்தை வீடு இருக்கிறாங்க. அத்தை பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மீனா. மீனா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, எங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் நிலப்பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இதையெல்லாம் பார்த்தாகணும், கொஞ்சம் வீடு வரைக்கும் வர முடியுமா, வந்தேன்னா ஒரு வாரம் பத்து நாள் இருக்கிற மாதிரி இருக்கும், நானும் உன்னைய பார்த்து ரொம்ப நாளாச்சு, சின்ன வயசுல பார்த்தது, நீயும் வேலை வேலைன்னு அப்படின்னு இருந்துட்ட, உன்னைய பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு மீனா வந்து சொல்றாங்க. நம்ம கார்த்தியும் இந்த விஷயத்த அப்படியே அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க. அப்பா அம்மாவும் சரி கண்டிப்பா போயிட்டு வாடா, இப்பதான் அவ வந்து சொந்தமா ஒரு வீடு ஒண்ணு கட்டிருக்கிறா, நீயும் பார்த்தனா புது வீட்டுக்கு திருப்பு திறப்பு விழாவுக்கு கூட வர கிடையாது, நீயும் அந்த வீட்டை பார்த்த மாதிரி இருக்கும், நம்மளும் அந்த மாதிரி ஒரு வீடு கட்டின மாதிரி இருக்கும், உனக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவனுடைய கணவர் தான் ஃபாரின்ல இருக்காங்க, அதுவும் துபாயில இருக்காங்க, கடந்த பத்து வருஷமாவே ஊருக்கு வரல, இப்போதைக்கு அவங்க தனிமையில தான் இருப்பாங்க, நீ போன அப்படின்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் அப்படின்னு அப்பா அம்மா சொன்னதுனால நம்ம கார்த்திக் வந்து ரொம்ப சந்தோஷமா பாத்தீங்கன்னா ஆபீஸுக்கு லீவை போட்டு நம்ம அத்தை வீட்டுக்கு வந்து போறாங்க. அத்தையும் சரி, எப்படிடா நல்லா இருக்கிறியா, சின்ன பிள்ளையில பார்த்த மாதிரி அப்படியே இருக்கிறியே, அதே சுட்டித்தனம், அதே பேச்சு, அதே நடவடிக்கை, அப்படியே ரொம்ப அழகா இருக்கிற அப்படின்னு பார்த்தனா சொல்றாங்க. நம்ம கார்த்தியும் சரி, நீங்க மட்டும் என்னத்த, நான் உங்களைய எப்பவோ பார்த்தேன், கிட்டத்தட்ட உங்களைய பார்த்தே பல வருஷம் ஆச்சு, இன்னமும் நீங்க அச்சசலா அப்படியே இருக்கிறீங்க, எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப சகஜமா பேசுவீங்க போல, ஏன்னா எல்லாரும் உங்க பேர்ல நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தனா சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுக்கு வாடா அப்படின்ட்டு பார்த்தனா சொல்றாங்க. சரி நீ ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆகி வையே, நாம ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு சேர்ந்து வந்து சமைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. நம்ம கார்த்தியும் சரி வீட்டுக்கு போயிட்டு நீட்டா ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அத்தை கிட்ட சொல்றாங்க, அத்தை நீங்க பாட்டுக்கு காய்கறி குழம்பு வச்சிடாதீங்க, நான் போயிட்டு பக்கத்து தெருவுல தான் கறிக்கடையை பார்த்தேன், கறி வாங்கிட்டு நேரடியா வீட்டுக்கு வந்துடுறேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே சமைக்கலாமே அப்படின்னு பார்த்தனா சொல்றாங்க. அத்தையும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. செலவுக்கு பணமும் தராங்க. சிக்கன் மட்டன் மீன் அப்படின்ட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. மூணு பேருமே சமைக்கிறாங்க. சாப்பாட்டை ஆகா ஓகோன்னு புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இவ்வளவு பிரமாதமா இருக்குதே அப்படின்னு சாப்பாட்டை சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த வீட்டுக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அத்தைக்கு கொஞ்சம் நில பிரச்சனை, கொஞ்சம் பத்து பத்திர சிக்கல், அதையெல்லாம் நீட்டா முடிச்சாகணும். படிச்ச பையன் யாரும் நம்ம கூட கிடையாது, நீ மட்டும்தான் படிச்ச பையனா இருக்க, அதனால தான்டா நான் உன்னைய கூப்பிட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாம மாமாவும் பார்த்தோன்னா துபாயில இருக்கிறாரு, பத்து வருஷமா இரு ஆயிடுச்சு, இன்னமும் அவரு சம்பாதிக்கிறாரு சம்பாதிக்கிறாரு சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு போல, என்னதான் பண்றாரு போல, என் மேல பாசமே இல்லையாட்டுக்கு அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. உடனே பாத்தீங்கன்னா பரவாயில்லத்த, அதான் நான் இருக்கிறேனே, நான் தான் வந்துட்டேனே, உங்களுக்கு முழுக்க முழுக்க என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கு அப்புறமா தான் நான் போவேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்தியும் பார்த்தோன்னா சொல்றாங்க. அடுத்த கட்டமா அடுத்தது ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போயிட்டு அந்த பத்திர பிரச்சனையை பாக்குறாங்க. சின்ன சின்ன சிக்கல் இருந்தது போல அது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கார்த்திக் கூட இருந்து ரெண்டு நாள்ல எல்லா வேலையும் பார்த்தோன்னா முடிக்கிறாங்க. இதனால அத்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. உண்மையிலுமே அத்தையை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா நல்ல வசதி படைச்சவங்க, இப்போதைக்கு நல்ல செல்வாக்குல இருக்கிறாங்க. காசு பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போதைக்கு அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, மாமா வந்து துபாயில இருக்கிறாங்க, அதுவும் அத்தை வந்து தனிமையில இருக்கிறாங்க. அங்க உண்மையிலுமே அவரு வந்து வேலை தான் செய்யறாரா இல்ல அங்க குடும்பமா போயிட்டு யாரையாவது பேசி கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரா அப்படிங்கிற சந்தேகம் அத்தைக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்பதான் நம்ம கார்த்தி சொல்றான், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது அத்தை, மாமா வந்து உங்க மேல ரொம்ப பிரியமா தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மாசம் ஆனா பணம் வேற அனுப்பிச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால மாமாவை பத்தி நீங்க பெருசா வந்து அக்கறை கவலைப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆறுதல் சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அத்தையும் சரி நம்ம கார்த்தியும் சரி வெளியிடங்களுக்கு சுத்தி பாக்குறாங்க. அத்தை பேர்ல இருக்கிற அந்த தோட்டம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த விவசாய நிலம், அந்த ஏரி, குளம், குட்டை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சுத்தி பாக்குறாங்க. அடிக்கடி நம்ம கார்த்திக் வந்து அத்தை கிட்ட சொல்ற ஒரே விஷயம் எல்லாம் என்ன அப்படின்னா, உண்மையிலுமே பாத்தீங்கன்னா நீங்க எல்லாத்துக்கிட்டையும் சகஜமா பேசுவீங்களோ என்னமோ தெரியல, உங்ககிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா சொல்றாங்க. அத்தையும் சரி, அப்படியெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்குண்டா, ஏன்னா உனக்கும் கல்யாண ஆசை வந்துருச்சுல்ல, அதனால அப்படிதான் இருக்கும், கூடிய சீக்கிரத்துல உனக்கும் வந்து ஒரு நல்ல பொண்ணா நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டுல சமைக்க வேணாம், ஏன்னா இங்கேயும் அங்கேயும் சுத்திக்கிட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு, அதனால நாம பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம், சாப்பாடு வாங்கிட்டு நீட்டா வந்து பார்த்தோன்னா வீட்டுல வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு கார்த்திக் வந்து அத்தை கிட்ட சொல்றாங்க. அத்தையும் சரி ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. சாப்பாட்டை வாங்கி வந்துட்டு வீட்டுல வந்து நீட்டா வந்து சாப்பிடுறாங்க. உண்மையிலுமே கடை சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருக்குத்த, உங்களுக்கு தூக்கமே வருதா அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கெல்லாம் தூக்கம் வரலடா அப்படின்னு பார்த்தோன்னா அத்தை சொல்றாங்க. அப்பதான் கார்த்திக் சொல்றாங்க, வேணும்னா வாங்கத்த மாடிக்கு போலாம், மாடியில போய் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வாக்கிங் போனோம்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாடிக்கு போறாங்க. உண்மையிலுமே பாத்தீங்கன்னா நல்ல சில்லுன்னு ஒரு சாரல் மழையோடு இருக்கிற காத்து, அந்த காத்து வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக்கு உடம்புக்கு ரொம்ப இதமா இருந்துச்சு. அத்தையோடைய உடம்புக்கும் கூட அப்படின்னு பார்த்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அந்த காத்தை வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் அத்தை வந்து சொல்றாங்க, நீ பாட்டுக்கு கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிட்ட அப்படின்னா மாமா என்னைய தனிமையில விட்ட மாதிரி நீயும் உன்னுடைய மனைவிய தனிமையில விட்டுட்டு போயிடாத, ஏன்னா உண்மையிலுமே பாத்தீங்கன்னா தனிமையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையானது. எல்லாத்தருடைய வாழ்க்கையிலையும் பணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா பாரு, நம்ம கிட்ட பணம் இருக்குது, ஆனா அவரு இல்ல, அவரு அங்க தனியா இருக்கிறாரு, நான் இங்க தனியா இருக்கிறேன், எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் நம்ம கார்த்தி சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, நான் இருக்கிறேன்ல அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தேன்னா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. சரி வாங்க அத்தை கீழே போலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தோன்னா கையை பிடிச்சிட்டு பார்த்தோன்னா இறங்கி வராங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து சொல்றான், அத்தை எனக்கு என்னமோ இன்னைக்கு இருட்டை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு, இன்னும் பயமா பார்த்தனா இருக்குது, நாம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்கிக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏற்கனவே அத்தைக்கு தனிமையோட ஏக்கம் ரொம்ப அதிகம். இந்த பக்கம் நம்ம கார்த்திக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. இதே மாதிரி ரெண்டு பேருமே ஒரே ரூம்ல அதுவும் ஒரே பெட்ல படுத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா கணவன் மனைவி அந்த ரேஞ்சுக்கு வந்து சந்தோஷத்தை மாறி மாறி பாத்தீங்கன்னா அனுபவிச்சுக்கிட்டாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா கார்த்திக்கு அந்த என்ன அத்தை முகத்துல எப்படி முழிக்கிறது அப்படிங்கிற கூச்சம் பார்த்தனா இருந்துச்சு. ஆனா அத்தை பார்த்தனா காலையிலே எழுந்திருச்சு நீட்டா டீ போட்டு நம்ம கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. டீ குடிச்சிட்டு தெம்பா இரு, அடுத்ததா டிஃபன் பார்த்தனா சமைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சாப்பாடு சமைக்கிறாங்க. அப்புறம் வந்து சாப்பிட்றாங்க. அப்பதான் நம்ம கார்த்திக் வந்து ஒரு விஷயம் சொல்றான், எனக்கு பெருசா ஒன்னும் ஆசை இல்லத்த, ஏகப்பட்ட பார்த்தனா செலவு பண்ணி நான் வந்து வீடு வந்து பாதியிலே நிக்குது, கொஞ்சம் பணம் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டு வேலையை முடிச்சிடுவேன் அப்படின்னு கேக்குறாங்க. தாங்கிட்ட இருக்கிற பேங்க் பேலன்ஸ்ல ஒரு பெரிய தொகையை தராங்க. அந்த தொகையை வச்சு உடனே பாத்தீங்கன்னா அந்த வீட்டு வேலையை நீட்டா வந்து முடிக்கிறாங்க. இந்த பணத்தை நான் ஏமாத்திர மாட்டேன், கவலையே பட வேணாம் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லடா, நீ வந்து சம்பாதிக்க சம்பாதிக்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா கூட எனக்கு போதும் அப்படிங்கிற கான்பிடண்டை தராங்க. நம்ம கார்த்தியும் சரி அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒப்புதல் சொல்லிட்டு, சரித்த நான் கிளம்பி போகட்டுமா, எனக்கும் வேலை இருக்கு, இங்க வந்து பத்து நாள் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு ஜாலியா எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ இருந்தாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அத்தையும் சரி, ஆனா போயிட்டு வா, ஆனா எப்படி பார்த்தாலும் வாரத்துல ரெண்டு முறை மறக்காம நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயேன் அப்படிங்கிறாங்க. செலவுக்கு நான் கூட பணம் தரேன் அப்படிங்கிறாங்க. நம்ம கார்த்திக்கும் சரி ஓகே சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறமா கடுமையான எஃபர்ட் போட்டு உழைக்க வந்து ஆரம்பிச்சிருக்கான். தான் சம்பாதிக்கிற பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தன்னுடைய அத்தையோடைய கடனை அடைக்க ஆரம்பிச்சான். அது வரைக்கும் அத்தை வீட்டுக்கு பாத்தீங்கன்னா அடிக்கடி கார்த்திகையும் பார்த்தோன்னா போக வந்து ஆரம்பிச்சான். ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டுல எல்லாம் கல்யாண பேச்சை வந்து எடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்த அத்தை கிட்டையும் பார்த்தோன்னா சொன்னாங்க. அப்பதான் அத்தை சொன்னாங்க, பரவாயில்லடா, என்னுடைய வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உன்னுடைய வாழ்க்கைய பாரு, அது மட்டும் இல்லாம நானே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு திருமணம் வைக்கிற பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் எதிர்ப்புற இருக்கிற வீட்டுல கனகா அப்படிங்கிற ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த பொண்ணு உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப பாசமா இருக்கும் போல. நம்ம கார்த்திகிட்டையும் ரொம்ப நல்லா பாசமா இருக்கிறாங்க. அதனால ரெண்டு பேர்த்துடைய மனசும் பாத்தீங்கன்னா ஒத்து போச்சு.
அடுத்த முகூர்த்தமே பார்த்து அத்தையே சரி தன்னுடைய சொந்த பணத்திலேயே நீட்டா திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பணத்தை நீ திருமணம் பண்ணி வை- இந்த பணம் நீ எனக்கு திரும்ப தர வேணாம், நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்டா, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறமா உன்னுடைய மனைவிக்கு மட்டும் நீ உண்மையாயிரு, கண்டிப்பா உன்னுடைய மனைவி ரொம்ப கொடுத்து வச்சவதான், இது மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்கிறதுக்கு உனக்கு உன்னுடைய மனைவி ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இப்போதைக்கு அத்தை வந்து தனிமையில தான் இருக்கிறாங்க. மாமாவும் சரி கொஞ்ச நாள் ஒரு சில நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அவரும் ஊருக்கு வந்து அத்தை கூடிய தனிமையை பார்த்தோன்னா போக்கிக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் கார்த்திக் வந்து தன்னுடைய மனைவியை விட்டு கொடுக்காம அவங்க கூட இருந்தாலும் அப்பப்பைக்கு பார்த்தீங்கன்னா அத்தை வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட பேசுறது பழகுறது, அதே மாதிரி தானும் வந்து அத்தை மாமா மாதிரி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேஷன் பேசுறது, இதே மாதிரி வழக்கமா வச்சு சந்தோஷமான முறையில வாழ்க்கை நடத்தி வந்துட்டு இருந்திருக்காங்க.